ஜனாதிபதியினுடைய அதிரடி நடவடிக்கை என்று சொல்ற தலையங்கத்துல நிறைய விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய பதவி விலகல்கள் இடம்பெற்று வாரதையும் அதற்கான புதிய நியமனங்கள் இடம்பெற்று வாரதையும் தமிழ் செயலாளர் கூட நியமனம் பெற்றிருக்கார் என்றே சொல்லலாம். விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளராக இருந்த கணபதி பிள்ளை மகேசன் மீண்டும் அதே அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எம் டி ஜே பெர்னாண்டோ அமைச்சரவை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த அரசாங்கத்தால பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆளாம். சாத்தியமாகும் பட்சத்தில் நிறைய விடயங்களை இலங்கையில மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவங்களோட நியமிக்கப்பட்டிருக்கிற மற்ற இருநூற்றி ஐம்பது பேர் யார் என்று கூட இவங்களுக்கு தெரியாது என்று சொல்லப்படுது. கட்டுப்பாட்டு விலையை கடந்து பொருட்களை விற்கும் கடைக்காரர்கள், அரச பேருந்தில் பயணச்சீட்டு வழங்காமல் காசை வேண்டும் நடத்துனர்கள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். வேலை இழப்பு, நஷ்ட ஈடு, சிறை தண்டனை போன்ற தண்டனைகளையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஹலோ மக்களே, welcome to YutheVox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். இன்றைக்கு வீடியோவிலையும் நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி கதைக்க போகிறோம். நம்மட நாடு சம்பந்தமாகவும் நாட்டில் இருக்கிற அரசியல் சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்களை பற்றி கதைக்க இருக்கிறோம். நிறைய அலர்ட்டை இல்லை. இன்றைக்கு தான் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏற்கனவே இருக்கிறவங்க வீடியோவை யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி யுதிவொக்ஸில் சேனல் மெம்பராக ஆகிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ்புக் பக்கத்துலையும் இணையதளங்கள்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஜனாதிபதியினுடைய அதிரடி நடவடிக்கை என்று சொல்கிற தலையங்கத்தில் நிறைய விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் சில விஷயங்களை வந்து இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக தெரிவாகி பதவி பிரமாணம் செய்து கொண்டு ரெண்டு நாட்கள் முடிஞ்சிருக்கிற இந்த நிலையில நிறைய விஷயங்கள் மாறி இருக்குன்றே சொல்லலாம். அது உண்மையாவே அந்த வெப்சைட்ல எல்லாம் சொல்லப்படுற மாதிரி அதிரடியான மாற்றங்கள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நம்மளோட பழைய பிரதமர் பதவி விலகி இருக்கிறார். அடுத்தது நிறைய ஆளுநர்கள் பதவி விலகி இருக்கிறாங்க. உதாரணமா நம்மட கிழக்கு மாகாணத்துக்குரிய ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் பதவி விலகி இருக்கிறார். அடுத்தது நசீர் அகமட் அவர்கள் பதவி விலகி இருக்கிறார். இப்படி நிறைய பதவிகள், சதோசவினுடைய தலைவர் பதவி விலகி இருக்கிறார். இப்படி நிறைய பதவி விலகல்கள் இடம்பெற்று வாரதையும் அதற்கான புதிய நியமனங்கள் இடம்பெற்று வாரதையும் இந்த நாட்கள்ல வந்து அதிரடியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்றே சொல்லலாம். புதிய அமைச்சுக்கு நிறைய செயலாளர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அமைச்சுக்களுக்குரிய செயலாளர்கள், அமைச்சர்களை தாண்டி செயலாளர்கள் ஊடாக நிறைய விஷயங்கள் செய்யப்பட போறதா வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய செயலாளர்களுடைய பெயர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்ப்போம். அதுல ஒரு தமிழ் செயலாளர் கூட நியமனம் பெற்றிருக்கார் என்றே சொல்லலாம். அவர் ஏற்கனவே செயலாளராக இருந்தவர். அவர் மேற்கொண்ட சில நடவடிக்கைகள் காரணமாக மீண்டும் அவரை செயலாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. ஒரு தமிழ் செயலாளர், ஜனாதிபதியினுடைய அமைச்சு பதவிகளுக்காக நியமிக்கப்பட்ட செயலாளர்கள்ல ஒரு தமிழரும் இருக்கிறார் என்றது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளராக இருந்த கணபதி பிள்ளை மகேசன் மீண்டும் அதே அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சுக்குரிய செயலாளராக இருந்த மகேசன் ஐயா அவர்கள் மீண்டும் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியினுடைய அமைச்சு பதவிகளுக்குரிய செயலாளராக. அடுத்தது பிரதமருடைய செயலாளராக பிரதீப் சபுதந்திரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். மஹிந்த ஸ்ரீவர்த்தன நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை அமுலாக்கம் திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். வெளிவிவகார அமைச்சின் செயலாளராக அருணி விஜயவர்தன நியமிக்கப்பட்டிருக்கிறார். நிதி பொது நிர்வாகம் உள்நாட்டலுவல்கள் மாகாண சபைகள் உள்ளூராட்சி மற்றும் தொழில்சார் அமைச்சின் செயலாளராக பிரதீப் யசரத்ன நியமிக்கப்பட்டிருக்கிறார். எம் டி ஜே பெர்னாண்டோ அமைச்சரவை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக கே டி எஸ் ருவன் சந்திரா நியமிக்கப்பட்டிருக்கிறார். கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக திலகா ஜெயசுந்தர வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. எம் எம் நைமுதீன் வர்த்தகம் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எம்பி அத்தபத்து கிராம மற்றும் நகர அபிவிருத்தி வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சர் அமைச்சகத்தின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதியினுடைய புதிய செயலாளராக கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால, அதாவது ஜனாதிபதியால நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இலங்கை விமானப்படையின் ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyacontha பாதுகாப்பு அமைச்சின் புதிய செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுவும் ஒரு பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, மார்ஷல் சம்பத் துய்யகோந்தா, இந்த மார்ஷல் சம்பத் துய்யகோந்தா வந்து முப்பத்தி மூன்று வருஷம் ஏர்ஃபோர்ஸ்ல சர்வீஸ் செஞ்ச ஒரு ஆள். அவர் வந்து கடந்த அரசியல் இந்த என்ன சொல்றது கடந்த அரசாங்கத்தால பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆளாம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் மணித்தியாலம் ஃபிளைட் பண்ண, அதாவது அவங்க வந்து ஃபிளைட்ல ஃப்ளை பண்ற டைமை வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொள்வாங்க. அப்படி ஏழாயிரம் மணித்தியாலங்கள் வந்து ஃப்ளை பண்ண ஒரு விமானப்படை வீரர் என்றே சொல்லலாம். அவரை தான் வந்து பாதுகாப்பு அமைச்சுக்குரிய செயலாளராக வந்து நியமிச்சிருக்கிறார். இதை தாண்டி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நாம வந்து ஃபேஸ்புக்ல நேற்று நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த விஷயம் எனக்கு நிறைய பிடிச்சிருந்தது. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்று தெரியல.
சாத்தியமாகும் பட்சத்தில் நிறைய விடயங்களை இலங்கையில மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருபத்தஞ்சு நிர்வாக மாவட்டங்களுக்கும் ஒரு மாவட்டத்துக்கு பத்து பேர் வீதம் மொத்தம் இருநூற்றி ஐம்பது பேர் வந்து நேரடியாக ஜனாதிபதியால நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த இருபத்தைந்து மாவட்டங்களில் நடக்கிற சில குற்றங்களை தடுப்பதற்காக இவர்கள் நேரடியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். இவங்க வந்து யார் யார் என்று சொல்ற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. அடுத்தது இவங்களோட நியமிக்கப்பட்டிருக்கிற மற்ற இருநூற்றி ஐம்பது பேர் யார் என்று கூட இவங்களுக்கு தெரியாது என்று சொல்லப்படுது. என்னென்ன குற்றங்களை தடுக்கிறதுக்காக இவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுக்கான தண்டனைகள் என்னன்றதை நான் அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. கட்டுப்பாட்டு விலையை கடந்து பொருட்களை விற்கும் கடைக்காரர்கள், அரச பேருந்தில் பயணச்சீட்டு வழங்காமல் காசை வேண்டும் நடத்துனர்கள், போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காமல் கண்மூடித்தனமாக வாகனம் ஓட்டும் சாரதிகள், அரசு அலுவலகங்களில் கடமையை செய்யாமல் மக்களை அலைக்கழிக்கும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், சட்டத்திற்கும் சிஸ்டத்திற்கும் புறம்பாக அடிமட்ட உத்தியோகத்தர்களை பழிவாங்கும் மேலதிகாரிகள், அரசு அலுவலகங்களில் கூடிய முப்பது நிமிடங்களுக்கு மேலாக சேவையை வழங்காமல் தேவையற்ற இழுத்தடிப்பு செய்யும் அரச சேவையாளர்கள், அலுவலகம் ஒன்றிலிருந்து அல்லது பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் கடிதங்களுக்கு கூடிய பதினான்கு நாட்களுக்கு பதிலளிக்காத உத்தியோகத்தர்கள், சேவை பெறுநர்களை ஒருமையில் மரியாதை குறைவாக நடத்தும் அதிகாரிகள், நோயாளிகளை கடிந்து பேசும் தாதியர்கள் மற்றும் வைத்தியர்கள், கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலையில் பிழைப்பு நடத்தும் வைத்தியர்கள், பாடசாலை நேரத்தில் தனியார் நிறுவனங்களில் வகுப்பெடுக்கும் பாடசாலை ஆசிரியர்கள், வெற்றிலை பாக்கு தரித்து அரச பேருந்தில் பயணிப்போர் மற்றும் பொது இடங்களில் வெற்றிலையை உமிழ்வோர், மதுபோதையில் பொது இடங்களில் நின்று குழப்பம் விளைவிப்போர் மற்றும் தூசண வார்த்தைகளை கொட்டுவோர், போக்குவரத்து விதிமீறலுக்காக லஞ்சம் வாங்குவோர், அதாவது போக்குவரத்து விதிமீறலுக்காக லஞ்சம் வாங்கும் போலீசார், போக்குவரத்து விதியை மீறும் போலீசார், போக்குவரத்து விதியை மீறும் சாரதிகள் என எக்கச்சக்கமான விஷயங்கள். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இவங்களை எல்லாம் கண்காணிக்கிறதுக்கும் இவங்க சம்பந்தமான விடயங்களை உடனுக்குடனே ஜனாதிபதிக்கு தெரிவிக்கிறதுக்குமாக நேரடியா ஜனாதிபதியால் இவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு பாரிய ஒரு நடவடிக்கைன்னு தான் சொல்லணும். இதால நிறைய விஷயம் திருந்தும்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னு சொன்னா இந்த சிஸ்டம் வந்து செயற்படுத்தப்படுமானால் நிறைய விஷயம் வந்து நிச்சயமா மாறும்ன்றதுல சந்தேகமே இல்லை. செயற்பாடுகள், நான் மேல சொல்லப்பட்டிருந்த சில குற்றங்களை செய்யற செயற்பாடுகளை செய்யறவங்களை நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். அடுத்தது இதற்கான வேலை இழப்பு, நஷ்ட ஈடு, சிறை தண்டனை போன்ற தண்டனைகளையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் உண்மையா நல்லா இருக்குது, செயல்படுத்தப்பட்டால் சந்தோஷம். அடுத்தது வந்து ஒன்பது மாகாணங்களுக்குரிய ஆளுநர்கள் பதவி விலகி இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதற்கான புதிய நியமனங்கள் இன்றைய நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைய தினத்துல வந்து நியமிக்கப்பட போறாங்க. அது யார் என்றதெல்லாம் வந்து நியமிக்கப்பட்ட பிறகு பார்ப்போம். அதுல சில விஷயங்களை இப்ப வந்து நம்ப தகுந்த சில வெப்சைட்ல இருந்து கண்டெடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன்.
கிழக்கு மாகாணத்துக்குரிய ஆளுநராக நிர்வாக சேவை அதிகாரி ஒருவரை நியமிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதா வந்து தெரிய வருது. அடுத்தது வடக்கு மாகாணத்துக்குரிய ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருவரை நியமிக்கிறதுக்கு ஜனாதிபதி அவர்கள் முடிவு செய்திருக்கிறதா வந்து தெரிய வருது. மேலும் முக்கியமான ஒரு விஷயம் இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏர்போர்ட்ல வந்து முப்பது பேருடைய பேர் லிஸ்ட், அதாவது ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்ட அரசியல்வாதிகள், அதிகாரிகள் என்று சொல்லி முப்பது பேருடைய பேர் லிஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும், விமான பயணத்துக்காக போய் அரசு அதிகாரிகளால், அதாவது விமான குடிவரவு குடியகழ்வு அதிகாரிகளால மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறதாகவும் நிறைய செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதே மாதிரியான நியூஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தெரியப்படுற விஷயங்கள் உண்மையாகவே நம்ப தகுந்த படியாக தெரியப்படுற நிறைய விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கொள்றேன். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.